ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். அன்பர்களே, இன்று நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கு உண்டான இந்த வார ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள், சுப பலன் மற்றும் அசுப பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போத்தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். அன்பர்கள் முதல் முறையாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் தனுசு ராசியில் நிற்கிறார், செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார், புதன் விருச்சக ராசியில் இருக்கிறார். எட்டாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் விருச்சக ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் சூரியன் தனுசு ராசி, செவ்வாய் தனுசு ராசி, புதன் விருச்சகம் தனுசு ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் விருச்சகம் ராசி, சனி கும்பராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசராசி அன்பர்களே, நவகிரக நாயகரின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டிகளை துவம்சம் செய்ய தொடைத்தட்டி நிற்பீர்கள். துணிச்சலுடன் வியாபாரத்திற்கு தேவையான முதலீடுகளை செய்வீர்கள். சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எந்த விஷயத்திலும் நியாயம் தவறக்கூடாது என்று நினைப்பீர்கள். ஆனால் கொப்பளித்து வரும் கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். புதன் எட்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அறிவும் அருளும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். தெளிவான சிந்தனையுடன் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள்.
குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி காணாமல் போகும். உறவுகளின் பிணக்கு ஏற்படும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருப்பதால் சுப நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வீர்கள். தேடி அலைந்த வரன் வீடு தேடி வரும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். தொழில்துறைகள் முன்னேற்றமாக நடந்து பணவரவு அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கலை உண்டாக்காதீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். தேவையை பூர்த்தி செய்யும் போது உங்களுக்கு மனநிறைவு தரும். கேது ஆறாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் காரணமாக குடும்பத்தை சில காலம் பிரிந்து இருப்பீர்கள். எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். அடுத்தது ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு கலைநயமிலரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருப்பதால் எந்த செயலையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்வது நல்லது. தொழில் தொடர்பான வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி ஓடும். சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாகவே நகர்ந்து செல்கிறார். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். வேலை இடத்தில் ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக டென்ஷன் ஆனால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படும். புதன் ஏழு எட்டாம் இடத்தில் இருப்பதால் சதுரங்க விளையாட்டை போல் சாகசமாக காரியம் ஆற்றுவீர்கள். புதிய தொழில்களில் முதலீடு செய்வீர்கள். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வீர்கள். ஆடை அணிமணிகள் மட்டுமல்லாமல் நகைகளையும் வாங்குவீர்கள். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வீர்கள். கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வெறுப்புகளை விலக்கிவிட்டு பொறுப்புடன் செயல்பாற்றுவது நல்லது. உத்தியோகம் பார்ப்பவர்கள் நீண்ட நேரம் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சந்திர பகவானின் அருளால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி உண்டாகும்.
செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். கட்டுமான தொழில் சூடுபிடிக்கும். மணல் வியாபாரத்தில் லாபம் கொழிக்கும். புதன் ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சிக்கலான காரியங்களை புத்திசாலித்தனத்தால் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். தாய் மாமனுக்கு உதவி செய்வீர்கள். உறவினர்களை ஒன்று சேர்ப்பீர்கள். குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் அரசு வேலை வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோக உயர்வு உண்டாகலாம். தனியார் பணிகளிலும் ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றி வார்கள். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை கிளுகிளுப்பாக இருக்கும். மனதுக்கு பிடித்தவரிடம் காதலை சொல்வீர்கள். திருமண காரியங்கள் கைகூடி வரும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் தந்தையர் உடல் நலத்தில் சற்று அக்கறையை காட்டுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருங்கள். ராகு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆன்மீக பெரியவர்கள் சந்திப்பு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். கேது பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் இப்பொழுது விலகும். அடுத்ததாக கடகம் ராசி. வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருப்பதால் திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். கெட்டிகாரித்தனமாக இல்லாவிட்டால் பெட்டியில் இருக்கும் பணம் காணாமல் போகும். சந்திர பகவான் அனுக்கிரகமும் அவ்வளவு சாதகமாக இல்லை. வெளியூர் பயணங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பணம் களவு போவதற்கான வாய்ப்பு உண்டாகும். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டிலிருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் தடையில்லாமல் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சாதகமாக இருக்கும். பங்குச்சந்தை வியாபாரத்தில் நம்பி முதலீடு செய்யலாம். புதன் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் இருப்பதால் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். வார்த்தைகளில் வசந்தம் வீசட்டும். குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். புதிய வீடு வாங்குவதற்கான சிந்தனை அதனால் உண்டாகும். வீட்டை புதுப்பிக்கும் வேலையில் இறங்குவீர்கள். தக்க சமயத்தில் உறவினர்களுக்கு உதவி செய்வீர்கள். சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் இப்பொழுது குழப்பம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் மாமனார் வீட்டில் போய் கெஞ்ச வேண்டிய நிலை உருவாகும். சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீண்ட தூர பயணங்களால் செலவு உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு அரசரை போல் கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அவசரப்பட்டு காரியத்தில் இறங்காமல் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்யுங்கள். மற்றவர்களுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அரசாங்க உதவி கிடைக்கும். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு போட்டிகள் அதிகரித்தாலும் பெரிய கெடுதல் வராது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. புதன் நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் திடீர் போட்டிகள் தோண்டி மறையும். பெண்களுக்கு இருந்த மனப்பாரம் குறையும். கலைத்துறையினர் புதிய படைப்புகளை வெளிக்கொண்டு வருவார்கள். குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் மரியாதை குறைவு உண்டாவதால் மனக்கவலை அதிகரிக்கும்.
சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகங்கள் சாதகமாக அமையும். புதிய தொழில்களில் முதலீடு செய்யலாம். வியாபாரம் முன்னேற்றகரமாக இருக்கும். ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பதால் கடல் கடந்து செல்ல வேண்டிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் முயற்சிகளால் முட்டுக்கட்டைகளை தகர்த்து எறிவீர்கள். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, சூரியன் நான்காம் இடத்தில் இருக்கிறார். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து விடுவீர்கள். புதிய பதவி மட்டுமல்லாமல் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். அதிகாரிகள் கொடுத்த வேலையை முடித்து நன்மதிப்புக்கு ஆளாவீர்கள். செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கிறார். அடுத்தவர் பேச்சை எளிதில் நம்பிவிடாதீர்கள். கூட இருந்தே குழிபறிக்கும் நண்பர்களை அடையாளம் கண்டு ஒதுக்குங்கள். புதன் மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் இருப்பதால் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த அனுகூலம் உண்டாகும். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும். குழந்தை இல்லாத வீட்டில் மழலை பாக்கியம் உண்டாகும். சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் தொழில்துறைகள் வேகம் எடுக்கும். கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதால் சிலர் வீட்டில் மேடை வரை வந்த திருமணம் கூட தள்ளி போகலாம். குடும்பத்தில் எந்த காரணத்தை கொண்டும் கோபத்தை காட்டாதீர்கள். கேது பகவான் ஒன்றாம் இடத்தை பார்ப்பதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை என்றால் அவமானம் வந்து சேரும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். வாய்க்கு ருசியான உணவில் அதிகம் நாட்டம் கொள்வீர்கள். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் வெட்டி பேச்சுகள் விவகாரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. புதன் இரண்டு மற்றும் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தை விரிவுபடுத்த கடையை அழகுபடுத்துவீர்கள். புதிய முதலீடுகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வீர்கள். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். நீண்ட காலமாக பாதிப்பை தந்த நோய் அகலும். உறவுகள் நட்புகள் மேம்படும். எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு தடையில்லை. ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகளை செய்வீர்கள். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் நிலம் வாங்குவதில் அக்கறை காட்டுவீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றமாக காணப்படும். ராகு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் குழப்பம் உருவாகலாம். மன நிம்மதிக்கு பங்கம் உண்டாகும். கேது பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து இருப்பதால் எதையும் யோசித்து செய்யுங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகும்.
அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு போர்க்குணம் கொண்ட பூமிகாரனாக செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே போட்டி ஆகவே ஆகாது. பணிவாக நடந்து கொண்டால் பொது இடங்களில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரக்குகளை அனுப்பி வைக்கும்போது பாதுகாப்பு அம்சங்களை கவனத்தில் கொள்ளுங்கள். திருமண முயற்சிகள் சாதகமான பலனை தரும். செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் போட்டி பந்தயங்களில் விளாசி தள்ளுவீர்கள். கமிஷன் வியாபாரங்கள் நல்ல லாபத்தை கொண்டு வரும். நிலம் வாங்கி விற்கும் தொழில் அமோகமாக நடக்கும். புதன் ஒன்று மற்றும் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் பிள்ளைகளின் நடவடிக்கையை அணுக்கமாக கவனியுங்கள். சனி பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வியாபாரம் மளமளவென்று உயரும். தொழில்துறையில் சாதனை படைப்பீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவு உண்டாகும். கேது பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் பெரிய மனிதர்களின் சந்திப்பால் அரசாங்க வேலை துரிதமாக உங்களுக்கு நடக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பழைய பாக்கிகளை அதிரடியாக வசூல் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிகழ்ச்சி நடக்கும். அதனால் பிள்ளைகள் அலட்சியமாக நடந்து கொள்வார்கள். செவ்வாய் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதன் ஒன்று மற்றும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் தள்ளி போன திருமணத்தை சொல்லி வைத்து நடத்துவீர்கள். பொதுநல சேவைகளில் ஈடுபட்டு பலரின் பாராட்டை பெறுவீர்கள். குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். வங்கி சேமிப்பு இப்பொழுது உயரும். பண வரவு தாராளமாக இருக்கும். சனி பகவான் மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் வாக்கு பலிக்கும். ஆகவே யாரையும் மனம் நொந்து திட்டாதீர்கள். கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவீர்கள். ராகு பகவான் நாலாம் வீட்டில் பார்ப்பதால் பிள்ளைகளுக்கான செலவு கைமீறி போகும். கேது பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் பழைய கடன்களை அடப்பீர்கள். வீடு வாகன தவணைகளை முறையாக செலுத்துவீர்கள். அடுத்தது மகரம் ராசி. வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, சூரியன் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். கடந்த கால சோர்வுகளை விரட்டி அடிப்பீர்கள். புது புது சிந்தனைகளால் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். துரோகிகளை கூட நண்பர்களாக மாற்றுவீர்கள். சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை மனம் கோணாமல் செய்வீர்கள். உறவுகளை ஒன்று சேர்ப்பதில் முனைப்பு காட்டுவீர்கள். செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள்.
வீட்டிற்கு தேவையான அனைத்தையும் செய்வீர்கள். புதன் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்களை கெடுப்பதற்கு என்று புது நண்பர்கள் வருவார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். சகோதர உறவுகளுக்கு செலவு செய்வீர்கள். புதிய ஆர்டர்களை பெறுவதில் வெற்றி காண்பீர்கள். சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் விளையாட்டுக்கு பேசி வினையை விலைக்கு வாங்காதீர்கள். ஆண் பெண் இடையே இடைவெளி அதிகம் இருக்கட்டும். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் தொலைதூர பயணங்களில் பணம் விரயம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணம் கிடைக்க தாமதமாகும். ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் அரசு துறை வேலைகளில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் பெரிய மனிதர்கள் ஆசியால் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் என்னதான் சமத்தாக வேலை பார்த்தாலும் அதிகாரிகளை திருப்திப்படுத்த முடியாது. வேலையிடத்தில் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் வீண் பழியை சுமக்க நேரிடும். ஆன்லைன் சூதாட்டங்களில் பணத்தை தொலைத்து விடாதீர்கள். போட்டி பந்தயங்கள் சாதகமாக அமையாது. செவ்வாய் பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் எந்த காரியத்திலும் துணிச்சலாக இறங்குவீர்கள். அதிலும் வெற்றியும் பெறுவீர்கள். வியாபாரிகள் புதிய பொருட்களை அறிமுகம் செய்வார்கள். வாடிக்கையாளர்கள் வருகையால் பணவரவு தாராளமாக இருக்கும். புதன் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் பார்ப்பதால் தாய்மாமன் உறவில் விரிசல் ஏற்படும். அதனால் இரண்டு குடும்பத்திற்கும் இடையே சச்சரவுகள் தோன்றலாம். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சுப நிகழ்ச்சிகளில் செலவு அதிகரிக்கும். மகளுக்கு தேவையான நகைகளை வாங்குவீர்கள். சனி பகவான் சொந்த வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். மருத்துவ செலவுகள் வரலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனத்தை சிதறவிடாதீர்கள். பொருட்களை பத்திரமாக வைத்திருங்கள். ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாகும். கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். அடுத்ததாக மீனம் ராசி. பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழில் முதலீடுகளை அதிகப்படுத்த அரசாங்க கடன் வாங்குவீர்கள். கட்டுமான துறையில் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். பழுதான வாகனங்களை சீர்படுத்தி விடுவீர்கள். அவசியமான வேலைகளை தவிர்த்து வெளியூர் பயணங்களை ஒத்திவைப்பது நல்லது. தகுதியான இடத்தில் தங்குங்கள். கண்ட இடத்தில் சாப்பிடாதீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை. அதனால் கொடுக்கல் வாங்கலில் கவனமுடன் இருக்க வேண்டும். பத்திரங்களில் கையெழுத்து போடும்போது படித்து பாருங்கள். செவ்வாய் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் மணல், செங்கல், ஜல்லி வியாபாரம் அமோகமாக நடக்கும். புதன் ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் கல்லூரி பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பீர்கள்.
குரு பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து இருப்பதால் சின்ன சின்ன சச்சரவுகள் உங்கள் குடும்பத்தில் தோன்றலாம். தேவையில்லாத பண செலவு உண்டாகி கடன் வாங்கும் நிலையை ஏற்படுத்தும். சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திடீரென்று திருமண வாய்ப்பு வந்து சேரும். சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத இடத்திலிருந்து தேவையான உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். உடலில் இருந்த எலும்பு பிரச்சனைகள் தீரும். ராகு ஒன்றாம் இடத்தில் இருப்பதால் வாக்கு சாதுரியத்தால் உறவினர்களின் பிரச்சனையை தீர்ப்பீர்கள். கேது ஏழாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு உண்டாகும். ஐந்து மற்றும் ஆறு ஏழாம் தேதிகளில் சந்திராஷ்டமம். கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.